ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்கிரசனிபியச்ச ராகவே கேதவே நமக. அன்பார்ந்த தினபூமி நேயர்களே, வணக்கம். வார ராசி பலன் 28/4/2019 ஞாயிற்றுக்கிழமை முதல் 4/5/2019 சனிக்கிழமை வரை வார ராசி பலன். வார ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி வார நிகழ்ச்சிகள். 28 ஞாயிற்றுக்கிழமை கரிநாள். கரிநாளுங்கிறது விவசாய சம்பந்தப்பட்ட வேலைகளில் நாற்று நடுவது போன்ற சில காரியங்கள் தவிர்ப்பது நன்று. 29/5 திங்கட்கிழமை சுப முகூர்த்த நாள். முகூர்த்தங்கள், கிரகப்பிரவேசங்கள் போன்ற செய்து கொள்வது நன்று. 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 1/5 செவ்வாய்க்கிழமை பாப விமோசன ஏகாதசி. 2/5 புதன்கிழமை வைத்திருதி சிரார்த்தம். 3/5 வியாழக்கிழமை பிரதோஷம். 4/5 வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் திருத்தேர் விழா. மாத சிவராத்திரி. அன்றைய நாள் சிவ ஸ்நானம் செய்து கொள்வது நன்று. 4/5/2019 சனிக்கிழமை சர்வ அமாவாசை. அன்றைய தினம் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். சந்திராஷ்டம தினங்கள். மிதுன ராசிக்கு 28ஆம் தேதி பகல் 3:45 வரையும், கடகராசிக்கு 29, 30 தேதிகளிலும், சிம்ம ராசிக்கு 1, 2, 3 தேதிகளிலும், சிம்ம ராசிக்கு 4, 5 தேதிகளில் கன்னியாராசிக்கும் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டம நேரத்தில் சற்று அதிகமான கவனமாக இருப்பது நன்று. கண்டிப்பாக சாட்சிகளை தவிர்க்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். வழக்கமான பேச்சு அன்று சற்று கசப்பாகவே தோணும். நிதானம் தேவை. வார ராசி பலன்களை பார்ப்போமா? அன்பார்ந்த ராசி நேயர்களே, ராசியில் சூரிய பகவான் உச்சம். மனசு நிறைவாக இந்த வாரம் செல்லும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் சற்று கவனம் தேவை. எதிர்பாராத பணவரவும் உண்டு. அரசு அனுகூலங்கள் கிட்டும். குழந்தைகளால் அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். பொருளாதார நிலைமைகள் ஏற்படும். பண வரவு பரவாயில்லை. சகோதர ஒற்றுமை குறைய செய்யும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. வாழ்க்கையில் ஒரு முக்கியமான முடிவு இந்த வாரத்தில் எடுப்பீர்கள். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். முன்னோருடைய சொந்த சம்பந்தமாக சற்று குழப்பங்கள் வந்து தீரும். நல்ல வாரமே.
அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, ராசி அதிபதி உச்சம், ஆறுக்குடி அதிபதியாகவும் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன சஞ்சலங்கள் நீங்கும், திடீர் யோகமும் அஷ்டமும் உண்டு. தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் பரவாயில்லை. தொழிலாளர் ஒற்றுமை மேலோங்க செய்யும். தமக்கில் வேலை செய்கிற இடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பதே நன்று. திடீர் பணவரவு உண்டு. உடல் ஆரோக்கியம் சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். உணவு விஷயத்திலும் கவனமாக இருப்பது நன்று. கணவன் மனைவி அந்யோன்யம் மேலோங்கும். எதிர்பாராத பணவரவும் உண்டு. அரசு அனுகூலங்கள் கிட்டும். வண்டி வாகன வசதி மேம்படும். நல்ல வாரமே. அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் ராசியில் ராகு பகவான், ராசி அதிபதி நான்கு அதிபதியாக இருந்து புதன் நீச்சம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். வீண் கற்பனைகள் வீண் சிந்தனைகள் வந்து போகும். மனம் தளராமல் இருப்பதே நன்று. சகோதர ஒற்றுமை குறையும். தாயினுடைய ஆரோக்கியம் சுமார். அப்பாவின் ஆரோக்கியம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதிர்பாராத பண வரவு உண்டு. திடீர் யோகமும் அஷ்டமும் கொடுக்கும். தொழிலாளர் பிரச்சனைகள் வந்து போகும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். சகோதர ஒற்றுமை குறைய செய்யும். மிதமான வாரமே. அன்பார்ந்த கர்க்கடக ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் சுமார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. எதிர்பாராத பணவரவு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். வீண் சிந்தனைகள் வந்து போகும். தூக்கமின்மை ஏற்படும். சகோதர வகையில் ஒற்றுமை குறையும். எந்த வேலை செய்யாலும் ஏன் செய்தோங்கிற அந்த நிலைமை ஏற்படும். அதனால் சற்று கவனமாக இருப்பதே நன்று. அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வாருங்கள். மன நிம்மதி கிடைக்கும். வழக்கமான யோகா பயிற்சிகள் மேற்கொள்வது நன்று. அதிகமான வேலை பளுவை குறைத்து கொள்ள வேண்டும். நல்ல வாரமே. அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களே, வார இறுதியில் சந்திராஷ்டமம், கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் சற்று எச்சரிக்கையாக இருப்பதே நன்று. கண்டிப்பாக பிறருடைய விஷயத்தில் தலையிடவே கூடாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதிர்ஷ்டம் வரும், அதே மாதிரி துரதிருஷ்டத்திற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். சாதக பாதக ரெண்டும் ஏற்படக்கூடிய வாரம் இது. மிதமான வாரமே.
அன்பார்ந்த கன்னியாராசி நேயர்களே, வார இறுதியில் சந்திராஷ்டமம், மிக மிக கவனம் தேவை. எதிர்பாராத பண செலவுகள் ஏற்படும். அரசு அனுகூலங்கள் உண்டு. பிரயாணத்தினால் நன்மை உண்டு. சந்திராஷ்டம நேரத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. உற்றார் உறவினர்களால் மதிக்கப்படுவீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, எந்த ஒரு வேலை செய்தாலும் கவனமாக இருப்பது நன்று. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று அதிகமான அக்கறை கொள்ள வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பதே நன்று. யாரையும் நம்பாமல் சுயமாக சிந்தித்து எந்த ஒரு வேலையும் செய்வது சுலாகியம். மாணவர்கள் உங்கள் அனுசரணையாக இருப்பார்கள். தொழிலாளர் பிரச்சனை வந்து போகும். முன்னோடைய சொத்து சம்பந்தமாக நல்ல ஒரு முடிவுக்கு வருவீர்கள். வயதில் இளையவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். நல்ல வாரமே. அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். தொழிலாளர் பிரச்சனை வந்து போகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் விசேஷ கவனம் கொள்வது நன்று. எதிர்பாராத பணவரவு இருக்காது. செலவுகள் அதிகமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே சிலாக்கியம். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை பயன்படுத்திக் கொள்வீர்கள். வழக்கமான பயிற்சிகள் மேற்கொள்வது நன்று. நல்ல வாரமே. அன்பார்ந்த தனுராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. ராசி அதிபதியானவர் ராசியை விட்டு விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் விரயங்கள், சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். எந்த ஒரு வேலை செய்தாலும் யோசித்து நிதானித்து செய்வதே சிலாக்கியம். தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா தசமஸ்தானத்தில் சனி பகவான் பார்வை. அதனால் மிதமான வாரமே. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, வார்த்தைகளில் கவனம் தேவை. கடிவாளம் போடுவது நன்று. வீண் பேச்சு ஆபத்தை விளைவித்துவிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயம் பரவாயில்லை. சகோதர ஒற்றுமை குறையும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே சிலாக்கியம். கண்டிப்பாக பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. தொழிலாளர் ஒற்றுமை சற்று குறைய செய்யும். அதனால் வார்த்தைகளிலும் கவனம் தேவை. கணவன் மனைவி அந்யோன்யம் மேலோங்கும். நல்ல வாரமே. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. திடீர் யோகமும் அஷ்டமும் தருகிறது. வாகன வசதிகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. கண்டிப்பாக பிறருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே சிலாக்கியம். யோசித்து நிதானித்து இந்த வேலையும் செய்வது நன்று. நல்ல வாரமே.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ராசியில் புதன் சுக்கிர பகவான், ராசி அதிபதி குரு ஆட்சி பெற்று இருக்கிறார். திடீர் யோகம் அஷ்டமம் கொடுக்கும். தொழிலாளர் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாக்கியம். பிறருடைய குடும்ப விஷயத்தில் கண்டிப்பாக தலையிடக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் யோசித்து நிதானம் செய்வது நன்று. ஆரோக்கிய குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. நல்ல வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.